இதுலயும் நீங்க சொல்லிடுவீங்க எப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா பாக்குறவங்களுக்கு ஈஸியா இருக்கும். வீட்லயே வந்து உங்க பதிவை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னங்கிறது அவங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுமே.
பார்க்கட்டுங்கிறேன் நான். அவங்க இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே பாருங்களேன், கையை பார்த்துக்கிட்டே தான் பார்ப்பாங்க. இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலையில் ஒருத்தர் ரேகை பார்த்தேன். அவர் பார்க்கும்போது திருமண ரேகை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா குழந்தை ரேகை இருக்குது. ஒரு வேளை சுக்கிரமேட்டில் வருது, நல்ல வளர்ச்சி. ஒரு பையனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல வளர்ச்சி தான். என்ன வளர்ச்சி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்.
நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வந்துடுவாங்க.
ஃபுல்லா நஷ்டமாயிடுது. நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எதுலையுமே ஜெயிக்க முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்துக்கு வந்துருவாங்க. நான் என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ரைட். அதுதான் என்னன்னா, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, பொறி விற்க போனால் காத்தடிக்குது.
காத்தடிக்குது.
செவ்வாயோட அந்த செவ்வாய் வெளி இருக்குல்ல, 3 வெளியும் அது நடுவில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவனை தைரியமாக ஸ்போர்ட்ஸ் வரைக்கும் விடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அதில் வரக்கூடிய ரேகைகள் வந்து வெர்டிக்கலாக இருந்துச்சுன்னா அதில் நன்மை, நீங்கள் ஹரிசாண்டலாக ஒரு போச்சுன்னா அது தீமை.
அடுத்தது இதே இடத்துல இந்த குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு ரேகை அப்படின்னா எது?
Okay right. இந்த திருமண ரேகை பார்த்தோம் இல்லையா, அந்த திருமண ரேகையில் வெர்டிக்கலாக சின்ன சின்ன கோடு வரும்.
ஆமா. ஓகே
அது எத்தனை கோடு இருக்கோ அத்தனை குழந்தைகளை பற்றி சொல்லலாம்.
ஓகே.
ஒன்று, இதில் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கிற கோடு ஆண் குழந்தை, லைட்டாக இருக்கிற கோடு வந்து பெண் குழந்தை.
ம். இதுலயும் நீங்க சொல்லிடுவீங்க எப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா பாக்குறவங்களுக்கு ஈஸியா இருக்கும். வீட்லயே வந்து உங்க பதிவை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னங்கிறது அவங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுமே.
பார்க்கட்டுங்கிறேன் நான். அவங்க இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே பாருங்களேன், கையை பார்த்துக்கிட்டே தான் பார்ப்பாங்க.
நிச்சயமா. ஏன்னா நான் பாஸ் பண்ணி நீங்க சொன்ன மாதிரி விஷயங்கள் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக.
ஆமாம், அதில் அந்த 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 இது வருது பார்த்தீங்களா, அந்த குழந்தைகள் ரேகை, அதில் சப்போஸ் முடிச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த முடிச்சு ஆரம்பத்தில் இருக்கா முடிவில் இருக்கா, இதை வச்சு செக் பண்ணுவோம். ஒருவேளை ஆரம்பத்தில் ஒரு சின்ன முடிச்சு மாதிரி, அது அந்த நெல் உமி மாதிரி ஒரு ரேகை வரும், ஒரு சுருள் மாதிரி. அப்படி வந்துச்சுன்னா குழந்தை பிறக்கும் போதே பிரச்சனைன்னு அர்த்தம்.
ஓகே.
சில சமயம் அந்த கோட்டுக்கு மேலே இருக்கும், அந்த இது இருந்துச்சுன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, கண்டம்.
இது கண்டமாகவும் எடுத்துக்கலாம்.
ஒருவேளை நடுவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த கோட்டில் நடுவில் இருக்கும் அப்படி இருந்துச்சு அந்த பிள்ளையோட நடு வயசுல கண்டம் இருக்குன்னு அர்த்தம்.
பட் அது வந்து திரும்பவும் ரேகை மேலே போயிருந்ததுன்னா அது கண்டம் மட்டும்தான், கண்டத்தோட போயிடும் அப்படின்னு.
கண்டம் மட்டும்
ஒருவேளை அந்த நீங்க சொன்ன அந்த குறியீட்டுக்கு மேல அது போகலன்னா அப்ப அந்த குழந்தையினுடைய ஆயுள் வந்து அவ்வளவுதான் அப்படின்னு.
ஆயுளுக்கு அதான் சொல்கிறாங்களே, இன்குபேட்டரில் வச்சு வச்சு பிறந்தோடனே இன்குபேட்டரில் கொண்டு போயிடுவாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்போ அந்த ரேகையை வச்சு அம்மாவோட கை ரேகைகளை வச்சு பார்த்துட்டு இவங்க குழந்தை இன்குபேட்டரில் இருக்குமா இல்லையா இதையும் சொல்ல முடியும்.
ஓகே.
ஸோ அதை வச்சு உங்கள் குழந்தைக்கு இப்படி இருந்துச்சா அப்படின்னா, ஆமாங்க கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் 20 நாள் என்கிட்ட கொடுக்கலம்பாங்க.
அது என்னன்னா அந்த ரேகையை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த குழந்தைகள் எத்தனை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, இதையும் சொல்லலாம்.
அருமை. அதாவது ஜாதகத்துல அந்த காலத்துல சொல்லுவாங்க, திருமண வாய்ப்பு இருக்கா இல்லையா, மகன்கள் பிறக்குமா மகள்கள் பிறக்குமா, இல்ல அதற்கான வாய்ப்பே இல்லையான்ற விஷயம் வந்து அது ஒரு விதமான கணக்கு போட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. வெறும் கைரேகை மட்டுமே வச்சு இவ்வளோ விஷயங்கள் நீங்க வந்து சொல்றீங்க.
இப்போ இந்த விஷயத்தில் ஒரு சின்ன, இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலையில் ஒருத்தர் ரேகை பார்த்தேன். அவர் பார்க்கும்போது திருமண ரேகை இல்லை.
அது எப்படி? ஓகே, நீங்க சொன்ன அந்த கணவன் மனைவிக்கான ரேகையே இல்லை.
அந்த திருமண ரேகை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா குழந்தை ரேகை இருக்குது.
அது எப்படி வாய்ப்பு?
அவர்கிட்ட கேட்டால், அதாவது அசந்தர்ப்பமாக, அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு குழந்தை ஒரு அம்மாவுக்கு இருக்கான் பழகி, அதுக்கப்புறம் அந்த அந்த அதாவது வேறவங்களுக்கு கல்யாணம் முடித்த அந்த அம்மாவுக்கு இவர் குழந்தை அங்கே இருக்குது.
ம்.
அவர் சொல்கிறார் இருக்குங்கண்ணா, ஆனால் இது சொல்ல முடியுமா, இதை இந்த மாதிரி கைரேகை வச்சு சொல்ல முடியுமா, உங்களுக்கு இருக்குன்னா அதை சொல்கிறேன் அப்படின்னு.
ம். ஓ, திருமணம் வாய்ப்பு இல்லை, ஆனா குழந்தை வாய்ப்பு இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும்.
இருக்குது, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு,
இதை வந்து தத்து பிள்ளையும் அந்த மாதிரி நம்ம கேட்டகரியில இதை எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்ப சில பேர் வந்து குழந்தை இல்லைன்னு குழந்தைங்களை தத்து எடுத்து வளர்ப்பாங்க.
ஆமாம்,
இல்ல கூட பிறந்தவங்களை குழந்தையவே நான் வந்து எடுத்து நான் வளர்த்துக்கிறேன்பாங்க. அதுவும் வந்து இந்த கணக்குல.
ஷுவர் அது கணக்கில் வரும். நான் பொதுவாகவே திருமண ரேகை இருக்குது, குழந்தை ரேகை இல்லைன்னா நான் உங்களுக்கு முதல் அட்வைஸ் கொடுத்துருவேன், குழந்தைய தத்தெடுத்துருங்க. இது ஒரு பரிகாரம்.
ஓ, ஆரம்பத்திலேயே.
ஆரம்பத்திலே இது ஒரு பரிகாரம். என்னென்னா, ஒரு குழந்தை உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அடுத்து பாருங்களேன், ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல உங்களுக்கு சொந்த குழந்தை பிறந்துடும்.
ஓகே.
இது ரொம்ப ரொம்ப விஷயத்தில் நம்ம பார்த்துருக்கோம், நேரடியாக கண்கூடாக பார்த்துருக்கோம்.
ஆமா
பல குடும்பத்தில் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, தத்தெடுத்து வளர்க்கும் போது இவங்களுக்கு அடுத்தது குழந்தை பிறந்துடும்.
ஆமா
ரைட்டுங்களா? அது ரொம்ப பெரிய படங்கள், திரைப்படங்களே பல திரைப்படங்களை பார்த்துருக்கோம். இந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறந்துச்சுப்பாங்க.
ஆமா.
சரிங்களா? ஸோ அதனால குழந்தை எடுத்து வளர்ந்துருக்கு.
ஓகே.
வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த குழந்தை பிறக்கும். அப்போ கைரேகையில் வரும், சந்தர்ப்ப ரேகைன்னு சொல்லுவாங்க. அந்த ரேகை வளரும், மாறும்.
ஓ, அப்படி தோன்றி மறையும்.
ஆமாம், அப்படி தோன்றி வளர்ந்துடும்.
ஓகே
அப்போ வளர்ந்துச்சுன்னா அது உங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும்.
ஓகே. இப்போ இதுல நீங்க சொல்லும் பொழுது இப்ப இதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய குறியீடுகள் மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இப்போ நிறைய நானே வந்து ஒரு நிறைய சேனல்ஸ்ல பார்த்திருக்கேன். ஸ்டார் குறியீடு இருக்கா, முக்கோண குறியீடு இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் இருந்தா வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம், பணவரவு இருக்குங்கிறாங்க. இதை பத்தின ஒரு விளக்கம்.
ரைட். இந்த குறியீடுகள் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா, சதுரம், முக்கோணம், அப்புறம் ஸ்டார் மாதிரி இருக்கும், அப்புறம் ப்ளஸ்ஸு, அதாவது சிலுவை குறியீடுன்னு சொல்லுவாங்க, அது பேர் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, சிலுவை குறியீடு.
ம் ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு, சக்கரம், மீன், உடுக்க,
இதெல்லாம் கைக்குள்ள இருக்கும்.
ஆமாம், தாமரை, தாமரை பூ மாதிரியே அங்கே வரும். இது எல்லாமே சிறப்பான ஒரு குறியீடுகள் தான். இது என்ன பண்ண எந்த அதாவது இங்கே மேடுகள் இருக்குது, கிரக மேடுகள்னு சொல்லுவாங்க. அது அந்தந்த விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடுகளை வந்து கிரக மேடுகள்னு சொல்லுவாங்க. அந்த மேடுகள்லையோ அந்த ரேகைகள்லையோ இந்த குறியீடுகள் வந்துச்சுன்னா அந்த காலத்தில் அது குறிக்கக்கூடிய காரகத்தை பெருக்கும்.
ஓகே.
இப்போ ஒரு வேளை சுக்கிரமேட்டில் இந்த குறியீடுகள் வரலாமா அப்படின்னா வந்துச்சுன்னா ஒரு விஷயத்தை பெருக்கும். என்ன பெருக்கும் அப்படின்னா, ஒன்று பணத்தை நல்லா பெருக்கிடும்,
இந்த குறியீடுகள் எல்லாருமே வந்து வளர்ச்சியை தான் சொல்லக்கூடிய.
வளர்ச்சியைத்தான் குறிக்கும்.
ஓகே.
பட் அது என்ன வளர்ச்சிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும். ஒருவேளை சுக்கிரமேட்டில் வருது நல்ல வளர்ச்சி, ஒரு பையனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல வளர்ச்சி தான். என்ன வளர்ச்சி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்.
நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அவங்க.
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வந்துடுவாங்க. ஸோ கவனம் தேவையும்போம்.
ஓகே.
ஸோ இது எனக்கு வேணும் தானே சார், அது நாங்கள் சொல்ல வருது. எதை பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும். ஏன் சுக்கிரமேட்டில் வேற இருக்கே, 4 கார் வாங்கலாம், 4 வீடு வாங்கலாம், ரைட்டுங்களா?
ம் ம். கண்டிப்பா. அந்த வயதுக்கு ஏத்த மாதிரி வந்து அது வளர்ச்சி.
வயதுக்கு ஏற்ற மாதிரி. ஆமாம், அந்த 4 பொண்ணுங்களை வாங்குறத விட விட்டு விட்டு இந்த வேலையை பார்த்துக்கலாம்.
ம்.
ஸோ அது மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே. இதே வந்து இந்த குருமேடு, சூரிய மேடு, புதன் மேடு, சனி மேடு முக்கியமா இந்த இடத்துல இந்த குறியீடுகள் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான?
ரைட். இப்போ குருமேடுனாலே மதிப்பு, மரியாதை, அப்புறம் நிர்வாகத்திறமை, இதெல்லாம் சொல்கிறது. அப்போ அங்கே ஒரு அந்த அந்த இடத்துல வருதுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன கிடைக்க போகுதுன்னா உங்கள் வேலையில் வந்து அப்ஸ் கிடைக்க போகுது. அதாவது ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் வந்து என்ன பேரும் புகழும் வாங்க போகிறீங்க. இது குருமேட்டில் வருதான். சூரியமேட்டில் வந்து அரசாங்கத்தால் நன்மை வரப்போகுது. அரசாங்கம், உங்களோட அப்பா, அப்புறம் உங்கள் மகன் வழி, இவங்க வழியில் போகிற மாமனார் வழி, இவங்க வழியில் போகிற உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சனிமேட்டில் வரும்போது தடையை ஏற்படுத்தும்.
ஓகே.
ஏன்னா சனினால கொஞ்சம் தடை, என்ன தடை இருந்தாலும் அது கூடுதலாக்கி விடும். ஸோ சனிமேட்டில் வரக்கூடாதுமோ, அதே மாதிரி செவ்வாய் மேட்லேயும் வரக்கூடாதுமோ. வந்துச்சுன்னா சண்டை சச்சரவு, மண்டை உடையிறது, போலீஸ் ஸ்டேஷன், எல்லா பிரச்சனையும் வரும்.
ஓகே.
அதே மாதிரி குரு மேட்டில் வருதா தங்க நகை சேரலாம். அப்புறம் உங்கள் குழந்தைங்க கூட ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
இதுல ராகு கேதுவோட மேடுன்னு ஏதாவது இருக்கா?
இங்கே ராகு கேது தனியாக ரியலுக்கு தான், ராகு கேதுக்கு இங்கே கிடையாது.
இல்ல 7 கிரகங்கள்? ஓகே. ஓகே.
பட் இந்த சனியோட மேடை வந்து நீங்கள் ராகுவாகவும் இந்த செவ்வாயோட கேதுவாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அது டிபெண்டிங் அப்பான் அந்த உங்களோட அனுபவத்தில் அது தெரிஞ்சிக்க முடியும்.
ஓகே. இப்போ நம்ம இந்த மேடுகளெல்லாம் பத்தி பேசணும். கைகள்ல அது எந்த இடத்துல வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விளக்கம்.
ஓகே. இப்போ மேடுகள் எப்படின்னா ஒவ்வொரு விரல் குறிக்கக்கூடிய அந்த விரலுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடியது மேடு.
ஓகே. அந்த விரல் கீழ்.
அப்போ இந்த ஆமாம் ரைட்டுங்களா, சுட்டு விரலுக்கு கீழே இந்த சுண்டு விரல், சுட்டு விரல் சொல்லுவாங்க. சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய புதன் மேடு.
ஓகே.
மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சூரியனோட மேடு. இந்த நடுவிரல் சொல்லக்கூடிய அதுக்கு கீழே இருக்கக்கூடியது வந்து சனியோட மேடு. இந்த ஆள்காட்டி விரல் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய குரு விரல், குருவோட மேடு. இந்த தம்பு கட்டை விரல், இந்த கட்டை விரல் கீழே இருக்க சுக்கிரனோட மேடு.
கட்டை விரல். ஓகே.
சரிங்களா? இந்த சுக்கிரன் மேடுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கிறது வந்து சந்திரனோட மேடு.
ஓகே.
ரைட்டுங்களா? இந்த சந்திர மேட்டுக்கும் இந்த புதன் மேட்டுக்கும் நடுவில் இருக்குது மேல் செவ்வாய்.
அடுத்து இந்த குருவோட மேட்டுக்கும் இந்த சுக்கிரன் மேட்டுக்கும் நடுவில் இருக்குது, அது ஒரு கீழ் செவ்வாய். இந்த நடுவில் இருக்குது செவ்வாய் வெளி.
அது என்ன மேல் செவ்வாய் கீழ் செவ்வாய்?
அது அந்த மாதிரி பிரிச்சே வச்சுட்டாங்க. ஏன்னா இடையில கொஞ்சம் இடைவெளி இருக்கிறதுனால இது செவ்வாய் வெளி, நேரடியாக செவ்வாய் வெளின்னு சொல்லிடலாம்.
ஓகே, அது ஃபுல்லாவே வந்து செவ்வாயினுடைய இடம்.
எல்லாமே நேரடியாக செவ்வாயின்னு சொல்லிடலாம். பட் இவங்க ஒரு பாடத்திட்டத்துக்காக அந்த மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க.
ஓகே, இப்படி பார்க்கும்போது இந்த இடம் மேடு அதிகமா இருக்கிறதுனால இது மேல் செவ்வாய், அந்த கீழே பக்கம் கம்மியா போகும்போது சில பேருக்கு அந்த இடமும் ஸ்ட்ராங்கா இருக்குமே, அப்ப நம்ம எப்படி?
மேல் செவ்வாய், அது கீழ் செவ்வாய், அது கீழ் செவ்வாய். செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங் ஆச்சு, உங்களோட சகோதர வழி நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே,
அதோட சேர்த்து இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், நிலங்கள், நிலக்கிழார் இவங்களாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு செவ்வாய் மேடு நல்லா இருக்கும். அப்போ பொதுவாக உள்ளங்கை வந்து நல்ல பல்ச்சா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் நிலக்கிழார். உள்ளங்கைக்குள்ள பள்ளம் இருக்கக்கூடாது. பள்ளம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிலம் சேராது.
அத கை காட்டும் போது ஒரே மாதிரி இருக்கணும்.
ஒரே மாதிரி இருக்கணும்.
நடுவுல பள்ளம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எது கம்மியா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வீடு, நிலம் அதெல்லாம்.
அதான் வீடு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லலாம். உங்களோட சகோதர வழியும் சொல்லலாம்.
ஓகே ஓகே
சகோதரன் இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி இருந்தால் அவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி அவங்க நல்லா இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே.
ஸோ இதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்.
இதுல தொழிலை பத்தி சொல்லக்கூடிய ரேகை இது வந்து தனியா செய்யலாமா, பார்ட்னர்ஷிப்ல பண்ணலாமா, இல்ல மனைவி பேர் எடுத்துக்கலாமா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ரேகைகள் அமைப்புன்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, இங்கே தொழில் ரேகையே இருக்குது.
ம்.
தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் ரேகை இருக்குது. அந்த ரேகை எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா, இந்த செவ்வாய் வெளியில் ஆரம்பித்து அப்படி மேலே சனியோட சனியோட அந்த மேட்டுக்கோ, சூரிய மேட்டுக்கோ, இல்லாட்டி இந்த புதனோட மேட்டுக்கோ, இல்லை குருவோட மேட்டுக்கோ போகும்.
ஓகே.
அப்போ அந்த போகிற விஷயத்தை வச்சு தான் உங்களோட பிஸ்னஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும்.
எந்த விரல்ல போகுதோ அதை வச்சு.
எங்கே போகுதோ அங்கே. இப்போ குருவோட போச்சுன்னா மரியாதை எல்லாமே உனக்கு கிடைக்கும். அந்த பிஸ்னஸ் மூலம் மரியாதை கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும். சனியோட போகுதுன்னா உங்களுக்கு கெட்ட பேர் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
பட் அவர் தான் தொழிற்காரகன்.
ம்.
ஆனால் அங்கே போகும்போது அந்த தடையை ஏற்படுத்துவார், போகக்கூடாது, கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார்.
அங்க போகக்கூடாது. ம்.
சூரியனோட போனால் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் எடுத்து பண்ணுறாங்கல்ல, அந்த ரோடு கான்ட்ராக்ட் இது மாதிரி விஷயம்லாம் எடுத்து பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
இந்த புதனோட பக்கம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவனோட பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் மைண்ட் பூரா எப்படி இருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கும், புத்திசாலித்தனம் கூடுதலாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இது மாதிரி விஷயம்லாம் செய்யலாம். செஞ்சால் ஓகே, குட்.
ஓகே. சில பேருக்கு அந்த ரேகைகள் கை விரலுக்கு நடுவுல போய் முடியும். மேட்ல ஏறாம ரெண்டு விரல்களுக்கு நடுவுல போகும்.
ஓகே.
அதை எப்படி எடுத்து?
அது வந்து ரெண்டும் கட்டான், இங்கேயும் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் ஒரே ஆள் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி.
ஓகே.
ஸோ ரெண்டு பிஸ்னஸும் பண்ணுவார். சில சமயம் அதில் வந்து கிளை பிரியும்.
ம்.
கிளை பிரிஞ்சுச்சுன்னா நீங்கள் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணலாம், எது எது சம்மந்தமாக செய்யலாம். இப்போ இந்த ஒவ்வொரு மேடுகளுமே எப்படி கிரகங்களுக்கு காரகம் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் காரகம் தான். அந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ண போகிற அந்த அந்த பொருட்களோட காரகத்தை நீங்கள் அதை வச்சு கன்வே பண்ணிக்கலாம். மீன்ஸ் இப்போ குரு மேடு குடிக்குதா, பருப்பு வியாபாரம்,
ம்.
தங்க வியாபாரம், ஜவுளித்துறை வியாபாரம். இப்போ சனிமேட்டுக்கு போதா இரும்பு வியாபாரம்.
இது முன்னாடியே நம்ம சொல்லிடும்போது நமக்கு லாஸுக்கான விஷயங்கள் இருக்காதே.
அதே தான்,
கரெக்டான ப்ராப்பர் பிஸ்னஸை எடுத்து அழகா பண்ணிட்டு போயிடலாம்.
அதே தான், இது எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதனால இந்த இந்த தொழில் ரேகை எங்கே போகுது, எப்படி போகுது.
ம்.
சிலர் தொழில் ரேகை உண்டாகவே உண்டாகாது.
ஓகே.
இப்போ நீங்கள் கேட்டீங்க பார்ட்னர் செய்யலாமான்னு. ஏன்னா தொழில் ரேகை இல்லாதவன் போய் தொழில் பண்ணனா இருக்கும்.
பண்ணணும்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், நம்மளும் வந்து முதலாளியாலாம் எத்தனை நாள் தொழிலாளாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும்.
ஆமாம். ஸோ நான் என்ன சொல்லுவேன், அவங்கள வந்து அது பண்ண வேணாம்னு சொல்லுவோம். தொழில் ரேகை வரல நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு வேளை பண்ணியே ஆகணும் சார், என்கிட்ட பணம் இருக்குது, உங்களோட ஹஸ்பண்டையோ உங்களோட ஒய்ஃபையோ உங்களோட பிள்ளைகளையோ உங்களோட அம்மாவையோ அப்பாவையோ யாரோ பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்க மூலமாக பண்ணிக்கோங்க. இல்லைங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஓகே பண்ணுங்க. அதுக்கு உங்கள் ஜாதகம் அவங்க ஜாதகம் இல்லை ரெண்டு ஒரு கைரேகையும் ஒப்பீடு பண்ணிவிட்டு யார் மூலமாக யாருக்கு லாபம் இதை ஒரு ஒரு ஒப்பீடு பண்ணிக்கிட்டு செஞ்சீங்கன்னா ஓகே குட், அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
இல்லாட்டி தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப பேர் உங்களுக்கு தெரியும், புதுசு புதுசாக தொழில் தொடங்கி தொடங்கி காணாமல் போயிருக்காங்க.
ஓகே.
நான் எது தொட்டாலும்
ஆமா, ஃபுல்லா நஷ்டமாயிடுது. நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எதுலையுமே ஜெயிக்க முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்துக்கு வந்துருவாங்க. நான் என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ரைட். அதுதான் என்னன்னா, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, பொறி விற்க போனால் காத்தடிக்குது.
காத்தடிக்குது. ம்.
ஸோ அதனால தான் பண்ணலாமா, ஒரு சிறந்த உங்களோட அட்வைசரை பார்த்து கேட்டுட்டு செய்யுங்க.
ம்.
அதுதான் நான் சொல்லுவேன்.
சில பேர் வேலைக்கும் போகாம தொழிலும் பண்ணாம வீட்லயே இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி?
அவன் கைரேகை நல்லா இல்லை, ஃபேட்டு நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
அதையும் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்க நீங்க.
கண்டிப்பாக பார்க்க முடியும், ஷுவராக பார்க்க முடியும், இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும்.
இவங்க இப்படித்தான் இருக்காங்க.
ஆமாம்,
சரி, இப்போ நம்ம குழந்தைகளோட படிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா, முன்னாடி வந்து நம்ம வந்து சில படிப்புகள் ஆப்ஷன்ஸ் தான் இருந்தது. இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. பேரண்ட்ஸுக்கு என்னன்னா, நம்ம குழந்தைய எந்த லைன்ல கொண்டு போகலாம் அப்படின்னு. இது வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட படிப்பு கெப்பாசிட்டி வச்சு முதல் தரமா அவங்க முடிவு பண்ணலாம்.
ஓகே
இரண்டாவதாக இப்போ நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. 10வது படிக்கும் போதே வந்து என்ன குரூப் எடுத்தா என்ன படிப்பை நோக்கியா இல்லை ஸ்போர்ட்ஸை நோக்கியா எப்படி கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு.
ஓகே,
இதே மாதிரி கைரேகை வச்சு குழந்தைகளோட படிப்பை இவங்களை இந்த ஃபீல்டில் கொண்டு போங்கன்னு சொல்ல முடியுமா?
உறுதியாக சொல்ல முடியும். என்னன்னா, இந்த மேடுகள் வந்து மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா, ஸ்ட்ராங், அதாவது கிரக ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்கிறோம் இல்லையா,
ஓகே, இந்த 4 மேடுகளுமே எல்லாமே மேலே இருக்கணும்.
மேலாக இருக்கும்.
இடையில கேப்ஸ் இருந்ததுன்னா
கேப்ஸ் இருந்துச்சுன்னா அவனுக்கு அது அந்த அந்த குறிக்கக்கூடிய விஷயம் நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
அந்த படிப்பை அவங்க செலக்ட் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது கூடாது.
ஓகே
ஸோ அப்போ இந்த மேடு எதெல்லாம் மேடாக இருக்கோ அது சம்மந்தப்பட்ட படிப்பு பூரா அவருக்கு எழுதி கொடுத்துடலாம்.
ஓகே, இந்தந்த படிப்புகள் ஆப்ஷன்ஸ் நீங்க செலக்ட் பண்ணி.
என்னென்ன படிப்புலாம் இவருக்கு ஆப்ஷன், இதில் வேணா இவரை செய்ய சொல்லுங்க. ஒருவேளை பள்ளமாக இருக்கிற போய் இந்த படிப்பை நான் எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அவர் அப்படிதான் பள்ளமாக போயிடுவார்.
ஓகே
ஸோ படிப்பை கூட இதுல இருந்து எடுக்க முடியும்.
ஓகே,
ஸோ அதுக்கு அதுதான் சொல்ல முதல்ல சொல்லும்போது அந்த அவங்களோட கையை அப்படி தொட்டு பார்க்கறது,
என்ன அதனால தான் வந்து நம்ம தொட்டு ஃபீல் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களுக்கான பலன்கள் சொல்லணும், எது ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஃபீல் பண்ணி சொல்லணும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த.
இதுல வந்து ஸ்போர்ட்ஸ்ல போகணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களுக்கு என்ன மாதிரி ஒரு அமைப்பு?
செவ்வாயோட அந்த செவ்வாய் வெளி இருக்கிற 3 வெளியும் அது நடுவில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவனை தைரியமாக ஸ்போர்ட்ஸில் வரைக்கும் விடலாம்.
ஆமா ஆமா ஆமா, கை வைக்கும்போது அந்த குழி இல்லாம கரெக்டா இருக்கணும்.
கூலி இல்லாமல் ஆமாம் இருந்துச்சுன்னா அவன் வேற லெவலில் வந்துடுவான்.
ஸோ செவ்வாய் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா செவ்வாய் தான் ஸ்போர்ட்ஸு, அவர் தான் இராணுவம், அவர் தான் போலீஸு. இறக்கம் கொஞ்சம் கம்மி அங்கே, அதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா
அவங்களால தான் இறுக்கி பிடிக்க முடியும், எதையோ ஒரு விஷயத்தை செய்ய முடியும். ஸோ அந்த ஸ்ட்ராங்காக நீ
ஸ்ட்ராங்கா இருக்கும். சில பேர் கை நம்ம வந்து ஹேண்ட் ஷேக் கொடுக்கும்போதே அந்த ஸ்ட்ராங்னஸை ஃபீல் பண்ண முடியும்.
கரெக்ட். ஸோ அதனால அந்த செவ்வாய் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்கள அதுக்கு அனுப்பிச்சு விடலாம் தைரியமாக.
ஓகே. இப்போ வந்து இந்த வெளிநாட்டுக்கு போகணும் படிக்கிறதுக்கோ வேலைக்கோ, எனக்கு அந்த வெளிநாட்டு அமைப்பு இருக்காங்க, இதை சொல்லக்கூடிய விஷயம் கையில எந்த ரேகை?
பயண ரேகைன்னு சொல்லுவோம்.
பயண ரேகை.
பயண ரேகை. இந்த பயண ரேகை எங்கே ஆரம்பிக்கும்னா சந்திரமேட்டில் ஆரம்பிக்கும்.
ம்.
ஆரம்பித்து வெர்டிக்கலாக மேல் நோக்கி ஏறணும்.
ம்.
அந்த ஏறக்கூடிய கோடு வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவர் பயணம் நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்போ கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவார். லைட்டாக இருக்குன்னா அந்த போயிட்டு உடனே வந்துடுவார்.
ஓகே.
சில சமயம் இந்த ரேகை மேலே ஏறி போய் சில மேடுகளில் குறிகாட்டில் பிரியும், இல்லாட்டி அங்கே புள்ளி விழுகும், இந்த கோடு விழுகும். இது மாதிரிலாம் வந்துச்சுன்னா இந்த பயணத்தின் மூலம் இவருக்கு நன்மை இல்லை.
ஓகே, அதையும் நீங்க சொல்லிடுவீங்க, நீங்க அதை பண்ணாதீங்க, விட்டுடுங்க.
ஷியோராக சொல்ல முடியும், பண்ணாதீங்க, அந்த பயணம் வைக்காதீங்கன்றவோம். ஏன்னா அப்படி போனீங்கன்னா சிலர் திரும்பி வர மாட்டாங்க.
ம். அந்த மாதிரி
ஒன்று அங்கேயே தங்கிடுவான், இல்லாட்டி திரும்பியே வர மாட்டான், நிரந்தரமாக திரும்பி வர முடியாது ஒன்று. இல்லாட்டி அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பயண ரேகையில் தடை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அனுப்புவோம், இது வேணான்றுவோம்.
அது மேல் நோக்கின மாதிரி இருக்கணும், இடையில அந்த தடை மாதிரி வரக்கூடாது.
மேல் நோக்கி வரக்கூடாது,
ஓகே, அந்த ஹரிசான்டலா வந்தாலே பிரச்சனை தான், அதுக்கு அவாய்ட் பண்ணி.
பிரச்சனை. அதோட சேர்த்து குறியீடுகள் ஏதாவது குறியீடு அதில் வந்துச்சுன்னா பிரச்சனை. கருப்பு புள்ளி
ஓகே, இந்த இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த மச்சமோ இல்லாட்டி வேற ஏதாவது குறியீடுகளோ அந்த இடத்துல இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது நல்லா இல்லை.
ஓகே.
இதுதான் கதை.
இப்போ நம்ம வந்து உள்ளங்கையை வச்சு நிறைய விஷயம் பேசணும். இந்த விரல்கள்ல அந்த ரேகை மேலே ஏறுது, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ம் ம்
அதே மாதிரி இப்போ நம்ம உள்ளங்கையில இருக்க மாதிரி விரல்கள்ல வந்து அந்த 3 கோடுகள் இருக்கும், 1 2 3ன்னு அந்த பாகமா பிரிக்குது.
ம் ம்
இதெல்லாம் எதை குறிக்கிறது?
ஓகே. இது வந்து அந்த விரல்களில் இருக்கக்கூடிய அந்த 3 பாகம் வந்து அங்குலாஸ்தின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது இந்த அங்குலாஸ்தியை வச்சு நான் முத முத சொன்ன, அதாவது விரல் அமைப்புன்னு சொன்னோம் இல்லையா, இந்த விரல் அமைப்பில் விரலோட நீளத்தை வைத்து, இந்த அங்குலாஸ்தியின் நீளத்தை வைத்து ஒருத்தனோட இதை முடிவு பண்ண முடியும்.
ஆமா, அவங்களோட கேரக்டரா இல்லாட்டி எப்படி?
அவங்களோட கேரக்டரை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ண முடியும். இந்த ஜாதகத்தில் சொல்கிற மாதிரியே எல்லாத்தையும் சொல்ல முடியும். அப்போ இந்த அங்குலாஸ்திகளோட நீளங்கள் வைத்து அவரோட அந்த புத்தியோ மற்ற விஷயத்தை எல்லாமே சொல்ல முடியும்.
ம் ம் ம்.
அதில் வரக்கூடிய ரேகைகள் வந்து வெர்டிகலாக இருந்துச்சுன்னா அதில் நன்மை, நீ ஹரிசாண்டலாக ஒரு போச்சுன்னா அது தீமை.
ஓ,
அதில் திடீர்னு ஒரு முக்கோணம் வருது, இல்லாட்டி ஒரு ஸ்டார் வருது, இப்படிலாம் வந்துச்சுன்னா கிராஸ் வருது, இல்லை வளைக்குறி வருதுன்னா அது குறிக்கக்கூடிய அந்த பலன்கள் மாறும்.
ஓகே. இது பாசிட்டிவா எடுத்துக்கணுமா எப்படி?
அது முக்கோணம் வருது, சதுரம் வருதுன்னா பாசிட்டிவாக சொல்லலாம். அங்கே வளைக்குறி வந்துச்சுன்னா நெகட்டிவாக தான் சொல்ல முடியும்.
ஓகே, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வலைக்குறிங்கிறது சரியில்லை.
வளைக்குறி சரியாக இல்லை. அங்கே கருப்பு புள்ளி வருது, சரி கிடையாது. அதில் சிகப்பு புள்ளியாக இருக்கும், பிரச்சனையிலிருந்து மீளக்கூடியது.
ம். அப்ப சில பேருக்கு ஃபிங்கர்ஸ்ல அந்த இடத்துல மச்சங்கள் வருமே, அதுதான் இப்ப நீங்க சொல்றீங்க.
அதில் வெண்புள்ளி வந்துச்சுன்னா அது பூரா அதுதான், அதுதான் சந்தர்ப்பமாக வர்றது, நன்மை கிடையவே கிடையாது.
நன்மைகள் கிடையாது. ஓகே.
ஸோ அப்போ அதில் இருக்கக்கூடிய, ஆனால் நீங்கள் பரவாயில்ல, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஸோ இந்த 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 விரல்களில் இருக்கக்கூடிய அங்குலாஸ்தியில் வரக்கூடிய ஒவ்வொரு ரேகையுமே கூட ஒவ்வொரு வேலை சொல்லும். அதில் முதல் அங்குலாஸ்தி ஒரு விஷயத்தை சொல்லும், ரெண்டாவது அங்குலாஸ்தி வேறு விஷயத்தை சொல்லும், மூணாவது அங்குலாஸ்தி வேறு விஷயத்தை சொல்லும். பட் அதெல்லாம் இன் டெப்த்தாக சொல்கிறது, அது ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
கண்டிப்பாக. ஏன்னா இப்ப ஒரு ஆர்வம் வருது உங்களை பார்க்கும் பொழுது.
வரணும்.
ஏன்னா நீங்க இதுல PhD வாங்கியிருக்கீங்க, நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, 25 வருஷத்துக்கு மேல எத்தனை கைரேகைகளை நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்,
உங்களுடைய அனுபவத்துல இப்ப நம்ம கேட்கும் போதே இப்ப என்ன போல நிறைய நேயர்கள் இருப்பாங்க. ஸோ என்னுடைய விரல்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு. எப்பவுமே நம்ம நல்லா போயிட்டு இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் தோணாது.
உண்மைதான்.
ஒரு பிரேக் ஏற்படும் பொழுது தான் அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இதுல வந்து நிறைய கோடுகள் நடுவுல இருக்கே, இது வந்து எதை சொல்லுது?
ம்
சில பேருக்கு வந்து கேப் இருக்கும் நிறையா, சில பேருக்கு ஒண்ணுமே இருக்காது, கரெக்டா இருக்கும்.
ம் ம் இந்த இதில் அக்லாஸ்தில் இருக்கக்கூடிய சொல்கிறீங்க.
இதெல்லாம் எதை குறிக்கிறது? ஆமா, நடுவுல அந்த 3 இந்த மாதிரி வருது இல்லையா, இதெல்லாம் வந்து எதை சொல்லுது?
ம், ஆமாம், இதுதான் உங்களை பிரிக்கிறது. அதாவது முதல் கிளாஸ், ரெண்டாவது கிளாஸ், மூணாவது கிளாஸ் பிரிக்கிறது. இதில் சிங்கிள் கோடு இருந்துச்சு அப்படின்னா ஓகே குட், நல்லது.
நிறைய இருந்தது.
நிறைய இருந்துச்சுன்னா அங்கே குழப்பம் இருக்குன்னு அர்த்தம்.
நிச்சயமா. ஆனா வந்து நீங்க கைரேகை ஆராய்ச்சிங்கிறதும் நிறைய பண்ணிட்டு வரீங்க, அதுக்கான கிளாஸஸும் எடுத்துட்டு வரீங்க.
ஆமாம், ஆமாங்க, ஆமாம்.
கண்டிப்பாக.
அங்கே சென்னையில் எடுக்கிறேன், ஈரோட்டில் எடுக்கிறேன், கோயம்புத்தூரில் எடுக்கிறேன், சிவகாசியில் எடுக்கிறேன், ரொம்ப ஊரில் எடுக்கிறேன், திருச்சியிலலாம் எடுக்கிறேன்.
நிச்சயமா.
இப்போ சென்னையில் இப்போ தான் ஒரு வகுப்பு முடித்தோம், இன்னும் ஃபியூச்சர்லேயும் வகுப்பு போட போகிறோம்.
நிச்சயமாக. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சேர்ந்துக்கணும், நானும் கைரேகை படிக்கணும், கைரேகை சாஸ்திரம் படிக்கணும்னு இருக்கும்.
வாங்க, welcome. ஆமாம்,
கண்டிப்பா அதற்கான விஷயங்கள் நாங்க வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்து அதற்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம்.
ரைட்.
அடுத்ததாக பாத்தீங்கன்னா இப்போ வயதானவர்களுக்கு இந்த ரேகை மறைய தொடங்கும் நிறைய பேருக்கு. அந்த விரல்கள்ல இருக்கிற ரேகையா இருக்கட்டும், உள்ளங்கையில இந்த மாதிரி மறையும் போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
அதான் ஒரு விஷயம் நம்ம விட்டு போகிறத அது முன்கூட்டி அது சொல்லுது. ஆமாம், இப்போ நீங்கள் வயது ஆக ஆக உங்கள்கிட்ட என்னெல்லாம் பிரியும் பாருங்களேன். நம்ம முதல்ல நம்மளோட உறவினர்களில் ஒரு ஆளாக நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்சுட்டு போவாங்க. நம்ம அண்ணன் தம்பி, நம்மளுக்கே ஒரு 80 வயசுனா நம்ம அண்ணனுக்கு வயசு எவ்வளோவா போகும்? ஒரு 80 85 வயசுக்கு மேலே தான் இருக்கணும். அப்போ கண்டிப்பாக அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாது. ஸோ இது அப்படி அந்த மாதிரி போகும்போதே ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் மேட்டில் சில விஷயத்தை காட்டும்
ஓகே, எந்த இடத்துல ரேகை மறைஞ்சு போகுதோ அது அந்த மாதிரி.
அது அந்த இடத்துல. அதே மாதிரி சுக்கிரமேடு நல்ல பல்ச்சா இருக்கிறது அப்படி சுருங்க ஆரம்பிச்சிடும். மனைவி இல்லைங்கிற விஷயத்த, இல்லாட்டி மனைவி நம்மளோட பிரிஞ்சிருக்கிற விஷயத்த அதை பார்த்து சொல்ல முடியும்.
ஓகே
இது மாதிரி ஒவ்வொரு ரேகையும் அங்கே குறைய குறைய அவற்றிருந்து அந்த விஷயம் பூரா குறைஞ்சிட்டே போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே, உறவுகளா இருக்கட்டும், இல்லாட்டி அவருக்கு பணம், சொத்து, எந்த மாதிரி எதுவா இருந்தாலும் அது மறையும் பொழுது அதற்கான விஷயங்கள்.
காரகமாக எதுவாக இருக்கட்டும்,
இது எப்போ தோன்றுது? சிலதெல்லாம் நீங்க சொன்னீங்க நடுவுல அது வந்து சடனா வரும், சடனா போகும். இதற்கு என்ன கால அளவு எப்படின்னு தெரிஞ்சு?
இது கால அளவுலாம் கிடையாது. ஒருத்தருக்கு பணம் வர்ற காலத்தை டக்குன்னு சொல்ல முடியுமா? திடீர்னு லாட்டரியில் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரமேட்டில் மேபி ஒரு முக்கோண குறியீடு வரலாம்.
அப்போ அப்படி வந்திருக்குன்னா நீங்கள் தைரியமாக சொல்லலாம், முக்கோண குறியீடு வந்திருக்கு, அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வருது. அப்போ unexpected income it maybe லாட்டரியில் அடிக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் வரலாம். ஸோ இது டிபெண்ட் அவர் எதில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அங்கே பலனை சொல்லுவோம்.
ஓ, சடனா எந்த மேட்ல குறியீடுகள் தோன்ற ஆரம்பிக்குதோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
நடக்கும், கூடுதலாக நடக்கும், அதிகமாக நடக்கும்.
ஓ, அதிகமாக.
அப்போ தான் அவங்கள்ட்ட சொல்லுவோம், பணம் அதிகமாக வரப்போது கவனமாயிரு, உனக்கு வேற எதுவும் வந்துடும், கவனமாக இருப்போம். அதான் அந்த சில விஷயங்களை கவனமாக இருங்கிற விஷயத்தை எடுத்து சொல்கிறோம்.
கண்டிப்பாக. ஸோ தொடர்ந்து இன்னைக்கு வந்து நிறைய கைரேகையை பத்தி நிறைய விஷயம் பேசியிருக்கோம். ஏன்னா நம்ம யூடியூப்ல எடுத்தும் பார்த்தோம்னா அதுல சில ரேகைகளை பத்தி மட்டும்தான் குறிப்பிடுவாங்க. இப்ப நம்ம அட் அ லாட் நேயர்களுக்காக நீங்க நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க நேர்கள் இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும், இல்ல கைரேகை கிளாஸ் படிக்கணும், இல்ல கைரேகை மூலமா எனக்கான விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இவர்கிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கான பர்சனலா வந்து கைரேகைக்கு வச்சே வந்து உங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு இவ்வளோ விஷயம் நம்ம பேசியிருக்கோம், அதை பத்தி சொல்லுவாரு. அதையும் தாண்டி உங்க ஜாதகத்தை வச்சும் உங்களுக்கு எது வந்து பவர் கம்மியா இருக்கோ அதை எப்படி மெருகேற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கான வழிகளும் சொல்றாரு. இது நிச்சயமா நிறைய பேர் வந்து இவரை ஃபாலோ பண்ணி அதற்கான பயன்கள் பெற்றிருக்காங்க. ரொம்ப அழகான பதிவு கொடுத்துருக்கீங்க சார். தொடர்ந்து அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அடுத்தடுத்த பதிவுகளில் பேசலாம். நன்றி.
வணக்கம். உழவு எனக்கு பரவாயில்ல, இந்த சந்தர்ப்பம் கொடுத்தீங்க. நான் நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி கைரேகைகளில் ஒரு முழுசாக ஒரு விஷயத்த பேசியிருக்கோம். அடுத்து ஃப்யூச்சரில் வாய்ப்பு கிடைச்சா அது தனிப்பட்ட ஒரு ரேகையை விரித்து எடுத்து இது மாதிரி ஒவ்வொன்றா விரித்து சொல்ல முடியுமா அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் வாய்ப்பு கிடைச்சா அதை செய்வோம்.
எடுத்து நம்ம நிச்சயமா நேயர்களுக்காக நம்ம அந்த மாதிரி ஒரு பதிவு கொடுக்கலாம்.
ரைட், மகிழ்ச்சிங்க.
நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.